ඉන්දිය අගමැති
இந்திய பிரதமரின் விஜயத்தை அடுத்து அந்த நாட்டின் உதவியுடனும் ஆடை உற்பத்தியாளர்களின் உதவியுடனும் வரி விதிப்பு குறைப்பு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
සංචාරයෙන්
இலங்கை நாட்டில் சர்வதேச பயங்கரவாத செயற்பாடுகளை தடுக்கும் வகையில் புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. செம்மணி புதைகுழி தொடர்பாக அரசாங்கம் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தின் ஊடாக இது தொடர்பான செயற்பாடுகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும்.
බලාපොරොත්තු වෙනවා මේකේ සාධාරණයක් අධිකරණය පැත්තෙන් ලබා දේවි කියලා.
அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை அலுவலகத்திற்கு விஜயம் செய்து மாவட்டத்தில் உள்ள பிரதேச வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் கலந்துரையாடினார். மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர் முரளீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதேச வைத்தியசாலைகளின் வைத்திய அதிகாரிகள் கலந்து கொண்டு தங்களது தேவைகள் பற்றி அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். எதிர்காலத்தில் கட்டம் கட்டமாக அவற்றை நிறைவேற்றித் தருவதாக அமைச்சர் அங்கு தெரிவித்தார். இதேவேளை கிழக்கு மாகாண சுகாதாரத்துறையினரால் அமைச்சர் அங்கு கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை ஏறாவூர் ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அங்கு நிலவும் குறைபாடுகள் தொடர்பாக கேட்டறிந்தார். வைத்தியசாலையின் அத்தியட்சகர் வருண சம்பத் பண்டார தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள்.